Are you watching my videos? If you like, please like it, comment it and subscribe. Share if you like it is deserving to transfer, to share. This is my request. Please. Health sector, health, உடல் நலம் என்ற ஒரு பணம் பண்ணக்கூடிய விஷயமாக மாறிவிட்டது ஹெல்த். ஏனென்றால் உடல் நலம் பாதிக்கும் பொழுது அதை யாரும் கோவிலுக்கு போவதில்லை, மருத்துவரை நாடி போகிறார்கள், மருந்து கடைக்கு போகிறார்கள் என்று எங்கு பார்த்தாலும் மருந்து கடைகள், டாக்டர்கள், சித்த வைத்தியம், யுனானி வைத்தியம், ஹோமியோபதி, இயற்கை வைத்தியம் என்று பலவிதமாக வந்துவிட்டது. காரணம் நோய், பலவிதமான நோய்கள். அதனால்தான் இன்று ஹெல்த் செக்டார் மிக உயரமான பறந்து கொண்டே இருக்கிறது. பணம் பண்ணக்கூடிய வித்யா உத்தி என்று ஒரு MBBS படித்தால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சம்பாதித்து கொண்டே இருப்பார்கள். நான் வரும் வழியில் ஸ்டாண்ட் பார்த்தேன். அங்கே ஒரு குழந்தை நல மருத்துவமனை இருக்கிறது. அங்கே பார்த்தால் ஒரு 50 பேர் நிற்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் மருத்துவமனைக்கு சென்றால் டோக்கன் எடுத்துக்கொண்டு அங்கே நிற்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு மருத்துவம் தாமதிக்கப்படும். இவ்வளவுக்கும் பெரியார் மருத்துவமனை வழியாகத்தான் வந்தேன். அங்கே இலவச சிகிச்சை இருக்கிறது. சென்னையிலே ஒரு 4 மருத்துவமனைகள் இருக்கிறது. அங்கும் சென்று வருகிறார்கள். இருந்தாலும் அருகாமையிலே இருக்கக்கூடிய இடத்திற்கு தான் அவர்கள் போகிறார்கள். ஏனென்றால் அவர்களிடம் பணம் இருக்கிறது. பணத்தை கொடுத்து சுகாதாரத்தையும் நோயையும் தீர்க்க விரும்புகிறார்கள். அதனால்தான் இன்று ஹெல்த் செக்டார் மிக ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழிலாக மாறிவிட்டது. இது உண்மைதான். இதை மறுப்பதற்கு வேறு வழியே இல்லை. அதனால்தான் அதை நான் பதிவாக செய்கிறேன். உங்கள் உடல் நலத்தை பார்த்து கொண்டால் எதற்கு நோய்? நோய் இல்லாமல் வாழ்வதுதான் முக்கியம். மருந்தென வேண்டா யாக்கைக்கு என்று திருவள்ளுவர் சொல்கிறார். அதை யார் கேட்கிறார்கள்? எதுக்கெடுத்தாலும் டாக்டர். பாடி செக்கப் வருடத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் செய்ய வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு எப்படி என்ன நோய் இருக்கிறது எப்படி தெரியும்? கேன்சர் இருக்கிறதா, அல்லது இதயத்தில் கோளாறு இருக்கிறதா, அல்லது கிட்னி நன்றாக இருக்கிறதா என்றெல்லாம். என்னங்கய்யா
என்ன கடை இது? என்ன கடை?
கடையா? இந்த அப்பர் ட்ரஸ்ட்னு ஒரு கடை இருக்குது, அதுக்கிட்ட நிற்கிறேன் நான்.
அவர் எனக்கு தெரிந்தவர் தான், கண் பார்வை இல்லாதவர். அப்படியே மெதுவாக போய்கிட்டே இருக்கிறார். திருவிக நகரில் தான் இருக்கிறார். எனவே இன்று Health sector என்பது ஒரு பணம் கொழிக்க விஷயமாக மாறிவிட்டது. எனவே இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். பேசிக்கொண்டே போகலாம்.